ஒரு புக் லான்ச் பண்ணணும்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு இந்த பிளானுக்கு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த புக் லான்ச் பண்ணணும்னா ஜென்ரலாக ஒரு புக்கோட முகப்புரையில் என்ன எழுதியிருப்பாங்கன்னு ஒரு கேம்பெயினிங் பண்ணுற எல்லாரும் பார்ப்பாங்கல்ல. நான் பார்த்து ஷாக் ஆயிட்டேங்க. நான் ஏன் ஷாக் ஆனேங்கிறத உங்களுக்கு படித்து காட்டுறேன். யாராவது இப்படி முகப்புரையில் எழுதுவாங்களான்னு இவர் எழுதி தான் எனக்கு தெரியும். நான் அதை உங்களுக்கு படித்து காட்டுறேன். நான் அறப்போரில் சந்தித்த அனுபவங்களை ஒரு புத்தகமாக எழுதலாம் என்று நினைக்கிறேன் என்று ஒரு முறை Arappor நண்பர்களிடம் தெரிவித்தேன். அதை கெட்டியாக நண்பர் தேவானந்த் பிடித்து கொண்டார். கடந்த 3 வருடங்களாக புத்தகம் எழுதிவிட்டீர்களா எழுதிவிட்டீர்களா என்று நம்பிக்கை இழக்காமல் பின்தொடர்ந்தார். இயக்கமாக களத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் நமக்கு திடீரென்று வழக்குகள் வரும், திடீரென்று புதிய பிரச்சனைகள் வரும். எனவே பல திசைகளில் ஓடிக்கொண்டிருந்த என்னால் இந்த புத்தகத்தை எழுத முடியவில்லை. ஆனால் அவர் நம்பிக்கை இழக்காமல் மீண்டும் மீண்டும் கேட்பார். ஒரு கட்டத்தில் சக நண்பர்கள் இன்னுமா நீ இவனை நம்பிக்கிட்டு இருக்க என்று அவரை கிண்டல் செய்து துவங்கிவிட்டார்கள். நானும் தேவானந்தை சமாளிக்க என்ன சொல்வதென்று தெரியாமல் நாம் 10வது ஆண்டு நிறைவு செய்யும் பொழுது 10 ஆண்டு அனுபவம் சேர்த்து எழுதினால்தான் சரியாக இருக்கும் என்று அவகாசம் வாங்கினேன். ஆனால் தற்போது 10 ஆண்டு முடியும் நேரம் வந்துவிட்டது. 10 ஆண்டு முடியக்கூடிய கடைசி சில மாதங்களில் கூட எழுதுவதற்காக எந்த வேலையும் செய்ய துவங்காத என்னை வேலை செய்ய வைக்க ஒரு கட்டத்தில் தேவானந்த் போராட்டத்தில் இறங்கினான். புத்தகம் வெளிவந்தால்தான் நான் தாடியை எடுப்பேன் என்று சொல்லிவிட்டான். ஒருவேளை சும்மாத்தான் நம்மளை கிண்டலுக்காக அடிக்க சொல்றானோ என்ற சந்தேகத்தில் அவன் மனைவியிடம் எதற்காக தேவானந்த் தாடியை விளக்கிறார் என்று கேட்டேன். நீங்கள் ஏதோ புத்தகம் எழுதி முடிப்பதற்காகத்தான் என்றார். இதற்கு மேல் என்னால் எப்படி தாமதிக்க முடியும் என்று புத்தகம் எழுதிவிட்டேன். இந்த புத்தகம் தற்பொழுது வெளிவருவதற்காக ஒரு முக்கியமான காரணமான தேவானந்த் இந்த நேரத்தில் தேவானந்திற்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் வெளிவந்த அடுத்த நாளே தாடியை எடுப்பான் என்று நம்புகிறேன். ஸோ வந்து ஒரு பையன் தாடி வச்சு போராடி ஒருத்தரை புக் எழுத வச்சிருக்காரு. அதுவும் எங்களுக்கு தெரிஞ்சே 3-3.5 வருஷமா இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ இதைத்தான் வந்து அவருடைய முகப்புரையில வந்து அவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத வந்து படிக்கிறதுக்கான ஆர்வம் உங்களை போலவே எங்களுக்கும் இருக்கு. இந்த லான்ச்சை இங்கே நம்ம செய்யறதுக்கு வந்து TM Krishna அவர்களையும், ராஜ்முருகன் அவர்களையும், ஹென்றி சார் அவர்களையும், சுரேஷ் சார் அவர்களையும், சுதா ராமலிங்கம் மேம் அவர்களையும், கல்பனா மேம் அவர்களையும், ஜாகிர் ஹுசைன் சார் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த புக்கினுடைய ஃபர்ஸ்ட் காப்பி வந்து ஜெயராம் அவர்கள் கொடுக்க தேவானந்த் அவர்கள் வாங்கிக் கொள்வார். தாடி ஆனால் இன்னும் ஏன் ஃபுல் ஷேவ் பண்ணலன்னு தான் எங்களுக்கு தெரியல. ஃபோட்டோ இருக்கா? Sudha Ramalingam ma'am and TN Krishna அவர்கள் கொடுக்க திரு வாங்கிக் கொள்வார். திரு தேவானந்த நீங்க பின்னாடி பார்க்கலாம் அவரோட போராட்டம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் எல்லாரும் லைட்டா வழி விட்டீங்கன்னா மக்களும் பார்ப்பாங்க. So thank you, thank you so much. Special mention to Dev, Madhu, Thiru and Ramesh. Jayaram இந்த புக்கை முடிக்கிறதுக்கு அவங்களும் இரவு பகலாக வந்து வேலை பார்த்துருக்காங்க. So special mention to them.